அனைவருக்கும் வணக்கம். அம்மாவின் தொண்டனாக தரமணி தினேஷ் ஆகிய நான் இன்று பேச விரும்புகின்றேன். என்ன என்றால், கழகத்தை ஒன்றிணைக்க இன்று வரை குரல் கொடுத்து இருக்கும் அம்மாவின் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் ஐயா அவர்களின் வேளச்சேரி மத்திய பகுதி கழக செயலாளராக உங்களிடம் பேச விரும்புகின்றேன். என்ன என்றால், ஒவ்வொரு அம்மாவின் தலைவர்களும் முன்னாள் அமைச்சர்களும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்களும் கழகத்தை ஒன்றிணைக்க கூடிய யாராக இருந்தாலும் அவர்கள் அனைவருமே அம்மாவின் உண்மையான தலைவர்கள் ஆவார்கள் என்பது நிதார்த்தமான உண்மை. அதை விட்டுட்டு யார் எப்படி முதலமைச்சர்கள் ஆனார்கள் என்று மக்களுக்கு தெரியும். ஓ பன்னீர்செல்வம் ஐயா அவர்கள் அம்மாவால் முதலமைச்சர் ஆனவர். இன்று இருக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எப்படி முதலமைச்சர் ஆனார், யாரால் முதலமைச்சர் ஆனார் என்பது அனைத்து மக்களும் அறிந்ததே. ஆனால் முதலமைச்சர் ஆக்கியவர்களை இன்று ஒதுக்கியவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்பது அனைத்து மக்களும் அறிந்தது. இன்று கழகம் ஒன்றிணைய கூடாது என்று இவர்கள் வேண்டாம் அவர்கள் வேண்டாம் பொதுக்குழு கூட்டியது மட்டுமே செல்லும் என்று சொல்லுகின்றார்களே. நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் 40 தொகுதியிலும் தோல்வியடைந்தார்கள். காரணம் நமது ஒற்றுமை. நாம் ஒற்றுமையாக இருந்தால் ஏன் பிரிய போகிறது வாக்குகள் சொல்லுகின்றார்களே, தொண்டர்கள் கோடிக்கணக்கான தொண்டர்கள் உறுப்பினராக இருக்கின்றார்கள் என்று. நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் வெறும் 88 லட்சம் மட்டுமே வாக்கு. அதற்கு எதற்கு நீங்கள் கோடிக்கணக்கான தொண்டர்கள் என்று சொல்லுகின்றார்களே. எல்லாம் சொல்லுவது எப்படி வேண்டுமானாலும் சொல்லலாம். ஆனால் கழகம் ஒன்றிணைந்தால் மட்டுமே வெற்றி பெற முடியும் என்பது பொருள். அம்மாவின் தலைவர்கள் கழகத்தை யார் ஒன்றிணைக்கின்றார்களோ அவர்களே அம்மாவின் உண்மையான தலைவர்கள் ஆவார்கள். இன்று ஓ பன்னீர்செல்வம் ஐயா அவர்கள் கழகத்தை ஒன்றிணைக்க குரல் கொடுத்திருக்கின்றார்கள். இன்று நாம் பிரிந்திருப்பதால் முன்னாள் அமைச்சர் வேலுமணி அண்ணன் அவர்களிடம் வழக்கு போட்டிருக்கின்றார்கள், வைத்தியலிங்கம் அண்ணன் அவர்களிடம் வழக்கு போடுகின்றார்கள். காரணம் நமது ஒற்றுமை இல்லை. நாம் ஒற்றுமை இருந்தால் அவர்கள் ஏன் வழக்கு தொடர்கின்றார்கள்? இன்னும் பல வழக்குகள் நிலுவையில் உள்ளது. இதற்கு காரணம் இவர்கள் ஒற்றுமையாக இருந்தால் நம்மை யாரும் அசைக்க முடியாது. அதனால் அம்மாவின் தொண்டர்களாகிய தொண்டனாக நான் சொல்ல விரும்புவது என்ன என்றால், விரைவில் நடைபெற இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலில் நாம் அனைவரும் ஒற்றுமையாக இருந்து கழகத்தை, அம்மாவின் ஆட்சியை மீண்டும் மலர செய்ய வேண்டும் என்றால் அதற்கு நாம் அனைவரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் விரைவில். ஆனால் ஒன்றை மட்டும் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் கழகம் ஒன்றிணைய வேண்டும் என்று முன்னாள் அமைச்சர்கள் சில பேர் சொல்லுகின்றார்கள். ஆனால் அதை தவிர்க்கின்றார்கள். ஆனால் நிச்சயம் ஒரு குழு உருவாகும், அவர்களிடத்தை உருவாகும் என்பது மட்டும் உறுதி. ஆனால் நிச்சயம் ஒன்றிணைவோம். அம்மாவின் தொண்டனாக உங்களிடம் சொல்ல விரும்புகின்றேன். நன்றி, வணக்கம்.